நாம் இறந்த பிற்பாடு நாம் வாழ்ந்ததற்கான சில அடையாளங்களை இந்த மண்ணில் தடயங்களாக விட்டு செல்கிறோம். அப்படி நாம் விட்டு செல்லும் தடயங்கள் மற்றவர்களால் போற்றப்படுவதாகவும் பாராட்டப்படுவதாகவும் இருக்க வேண்டும். நாம் இருக்கும்போது நமக்கு கிடைக்காத மரியாதையும் அங்கீகாரமும் நாம் இறந்த பின்பு நமக்கு கிடைக்கும். இந்த மரணம் நமக்கு என்ன சொல்ல வருகிறது? வாழ்க்கை நிலையற்றது. இளமையும் நில்லா, யாக்கையும் நில்லா, வளவிய வான் பெறும் செல்வமும் நில்லா என்கிறது மணிமேகலை. ஆனால் இந்த நிலையற்ற உலகில் மனிதன் ஜனனத்திற்கும் மரணத்திற்கும் இடையே ஆடுகின்ற ஆட்டங்கள் என்ன, போடுகின்ற வேடங்கள் தான் எத்தனை. ஆறறிவு படைத்த மனிதன் அடங்குகின்ற இடம்தான் மயானம். ஆனால் அந்த மயானத்திலும் ஜாதி சண்டைகள், சாம்பல் மேட்டிலும் சமய சச்சரவுகள். மரணம் என்ற ஒரு சம்பவம் இல்லை என்றால் இறைவன் என்ற ஒருவன் இல்லை என்ற முடிவிற்கு மனிதன் வந்திருப்பான்.